ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் ராகு Kethu peyarchi பலன்களை பார்க்க இருக்கின்றோம். ராகு Kethu peyarchi பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை சுமார் இரவு எட்டு மணி அளவிலே திருவோண நட்சத்திரத்திலும் சஷ்டி திதியிலும் மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பத்திற்கும் கன்னியிலே இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மத்திற்கும் பயிற்சி ஆகிறார்கள். இவர் கடந்த வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகளில் எப்படிப்பட்ட பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் செய்ய இருக்கிறார்கள் என்பதை நாம் இப்போது நாம் பார்க்கலாம். மற்ற கிரகங்களை காட்டிலும் ராகு கேது மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்கள் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாம் வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகள் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை இப்போது நாம் ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது பார்க்கலாம். மகர ராசிக்கு ராகு கேது பயிற்சியினை பார்க்கலாம். ரா மகர ராசிக்கு ஏழரை சனி முழுமையாக விட்டுவிட்டது. அதனால் மகிழ்ச்சித்தான். இருந்தாலும் மூன்றிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் ரெண்டுக்கு வர இருக்கின்றார். ஒன்பதிலே கன்னியிலே இருந்த கேது பகவான் எட்டுக்கு சிம்மத்திற்கு வர இருக்கின்றார். இது எப்படி எங்களுக்கு நல்ல பலன்களை தரும்? இப்போதான் நாங்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டோம். ரெண்டிலே திரும்ப ராகு வந்து விட்டாரே, அவர் எங்களை கெடுக்க மாட்டாரா? எட்டிலே வந்திருக்கக்கூடிய கேது எங்களை சங்கடப்படுத்த மாட்டாரா என்பதை பலர் மகர ராசிக்காரர்கள் நினைப்பதும், ஜோதிடம் அறிந்த ஆர்வலர்களும் நீங்கள் மனசுக்குள்ளே கேட்பதும், ஒரு சிலர் நேரிலும் தொலைபேசியிலும் கேட்பது எங்களுக்கு தெளிவாக புரிகின்றது. இருந்தாலும் ரெண்டிலே வந்திருக்கக்கூடிய ராகு பொதுவாக அவர் இருக்கின்ற வீட்டை ராகு கேது பகவான்கள் கெடுப்பார்கள் என்பது பொது விதி. அதுவே நிரந்தர விதியாக விதியாக ஆக முடியாது. ஜனனகால ஜாதகமாக இருந்தாலும் சரி, கோச்சார கிரக ஜாதகமாக இருந்தாலும் சரி, ராகு கேதுக்களை பொறுத்தவரை அவருக்கு எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அந்த வீட்டினுடைய அதிபதி வீடு கொடுத்தவனுடைய கிரகமும் உடற் சேர்ந்த கிரகத்தினுடைய பலனையும் பார்த்த கிரகத்தின் பலனையும் தான் அவர்கள் எடுத்து செய்வார்கள். அந்த வகையிலே மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதனான வீடு தான் சனி பகவானுடைய வீடு. அவர் வீடு கொடுத்தவர் மூன்றிலே குருவினுடைய வீட்டிலே இருக்கின்றார். அவருடன் எந்த கிரகங்களும் சேரவில்லை. ரெண்டிலே இருக்கக்கூடிய ராகுவுடன் அவருக்கு பார்வை, குருவினுடைய பார்வை உங்கள் வீட்டிற்கு சுப ஆதிபத்தியம் இல்லாமல், அதாவது யோகத்தை தரக்கூடிய கிரகமாக இல்லை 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 என்றாலும் முதல் சுப கிரகமான குரு பகவான் ஆறிலே மறைந்தாலும் அவருடைய சுப பார்வை ராகுவிற்கு கிடைப்பதால், ஆக குருவும் சனியும் சேர்ந்து எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார்களோ அப்படிப்பட்ட பலனைத்தான் இப்போது ராகு உங்களுக்கு தர இருக்கிறார். ஆக ரெண்டிலே வந்து விட்டாரே, குடும்பம் அவ்வளவுதான், பண தனப்பிராப்தி இல்லை, கடனாகி விடுவோம், அவ்வளவுதான், எல்லா வகையிலும் நமக்கு வருமானம் இல்லை, சண்டை சச்சரவு என்று கற்பனையாக நீங்களும் எந்த வகையிலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வீடு கொடுத்தவரும் பார்வைப்படுகின்ற குருவும் சேர்ந்து மிக மிக அற்புதமான பலன்களை தருவார். அப்போது இரண்டாம் வீட்டின் மூலமாக ஒரு சில கெடுதம் வராதா என்றால் நிச்சயமாக வரும். வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் மற்றவர்களுடைய விஷயத்திலும் நீங்கள் தலையிட்டு மாட்டிக்கொண்டாலே ஒழிய, அதாவது நீங்களே உங்கள் சொல்லின் மூலமாகவும் செயலின் மூலமாகவும் தற்கா தற்பெருமைக்காகவும் தேவையில்லாமல் ஒரு போலி கௌரவத்திற்காகவும் நீங்கள் செயல்பட்டால் ஒழிய ரெண்டிலே இருக்கக்கூடிய ராகு உங்களை எந்த வகையிலும் கெடுக்க மாட்டார். நேர்மையாகவும் நியாயமாகவும் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் நீங்கள் நியாயமாக நடந்து கொண்டால் ரெண்டிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் சனியினுடைய பலனையும் குரு பகவானுடைய பார்வையால் குருவினுடைய பலனையும் ரெண்டாம் வீட்டின் பலனை மிக மிக அற்புதமாக செய்வார். உங்கள் சொல்லுக்கு ஒரு செல்வாக்கு வரும். ரெண்டிலே ராகு இருப்பதினால் வாக்கிலே பிழைக்கக்கூடியவர்கள் மிக பெரிய அளவிலே ப பழகலாம். கமிஷன் தொழில் செய் செய்கின்றவர்கள், வாக்கின் மூலமாக பிழைப்பு நடத்துகின்றவர்கள், தொழில் செய்கின்றவர்கள் எல்லாம் ரெண்டிலே இருக்கக்கூடிய ராகுவால் மிக பெரிய அளவிலே வளரலாம். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, குருவினுடைய பார்வை இருக்கிறது. சுப நிகழ்ச்சிகள் நடப்பது, சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வது, விருந்து விசேஷங்கள் செல்வது, விஐபியுடைய தொடர்பு, சகல விதமான சௌபாகியங்களும் ரெண்டிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுப்பார் என்பதே அடிப்படை உண்மையாகும். ரெண்டிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் பல வகையான நன்மைகளை செய்வார் என்பதை எதிர்பார்க்கலாம் என்பதே உண்மையான விஷயமாகும். அதே வேளையில் பலருக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். அது குடியிருப்பு மாற்றங்களோ அலுவலக மாற்றங்களோ ஏற்படும். அதற்கு காரணம் அவர் எட்டாம் வீட்டு உடன் நேரடியாக சம்பந்தப்படுவதனால் இடமாற்றத்தை கொடுக்கக்கூடியவர் எட்டாம் இடம் ராகு என்பதால் பலருக்கு இடமாற்றங்கள் வரலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்விக்காகவும் வேலைக்காகவும் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகலாம். இளைய சகோதர சகோதரர்கள் மூலமாக சுப விரயங்கள் ஏற்படலாம். நண்பர்கள் மூலமாக சுப விரயங்கள் ஏற்படலாம். தாயின் மூலமாக பலருக்கு ஆதாயங்களும் லாபங்களும் வாங்கலாம். பலர் புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டு. பிள்ளைகளுக்காக சுப செலவுகள் செய்யலாம். சுப விரயங்கள் ஆகலாம். அதற்காக கடனும் வாங்கலாம். அந்த கடனை சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். கடன்கள் எவ்வளவு இருந்தாலும் அந்த கடன்களை அடைய அடையக்கூடிய வாய்ப்புகள் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஒரு சில சங்கடங்கள் வரும். அதை நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஒருவரை ஒருவர் கோபப்படாமல் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது கோபத்தையும் வாக்கையும் அடக்க வேண்டியதுதான். ரெண்டிலே வரக்கூடிய ராகு எதிர்பாராமல் திடீரென்று ஒரு நறுக்கென்று ஒரு சொல்லை சொல்லிவிடுவீர்கள். அது சின்ன சொல்லாக இருந்தாலும் அது பெரிய விபரீத அர்த்தத்தை கொடுத்துவிடும் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு குடும்பத்திலும் சரி, வெளிவட்டார வெளிவட்டார வட்டத்திலும் சரி, நண்பர்கள் வண்ட வட்ட வட்டார நண்பர்கள் விஷயத்திலும் சரி, வேலை செய்கின்ற இடத்தில் நீங்கள் வாக்கில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டிலே இருப்பது ராகு, பாம்பு சும்மா கொத்திவிட்டால் அது கனம் ஆறவே ஆறாது. அவ்வை பிராட்டி சொன்னது போல் தீயினால் சுட்டவடு ஆறினும் ஆறும், நாவினால் சுட்டவடு ஆறாது என்ற சொல்லுக்கேற்றாற்போல் நீங்கள் வாக்கு விஷயத்தில் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். விஷ வாக்கு என்று சொல்வார்கள். நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிவிட்டால் திரி சிறிய சொல்லே உங்களுக்கு பெரிய சங்கடங்களையும் தலைவலியும் கொடுக்கும் என்பதை மட்டும் நீங்கள் மகர ராசி ஆண்களும் பெண்களும் நினைவில் வைத்து கொண்டால் ரெண்டிலே வந்திருக்கக்கூடிய ராகுவால் மிகப்பெரிய சங்கடங்கள் வராது. மற்றபடியாக அவர் உங்களுக்கு பொருளாதாரமும் குறிப்பாக தொழில்துறையிலும் மிகப்பெரிய வளர்ச்சியும் சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கும் தொழில் துறையில் மிகப்பெரிய வளர்ச்சி நிச்சயமாக தருவார். அது பிரம்மாண்டமாகவே இருக்கும் என்பது தெளிவு. மூத்த சகோதர சகோதரியுடைய உறவையும் அவர் பலப்படுத்துவார். அதனால் பலவிதமான லாபங்களும் வெற்றிகளும் கட்டாயம் உண்டாகும். ஆக ரெண்டிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் பொருளாதாரத்துறையிலும் பிள்ளைகள் வகையிலும் தாயின் மூலமாகவும் பலவிதமான நன்மைகளை தர காத்திருக்கிறார் என்பது தெளிவு. அதே நேரத்தில் இடமாற்றமும் வெளியூருக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகும். அந்த மாற்றம் தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். எதிர்கால நலனுக்கும் ஏற்றத்திற்கும் மிக வா வாய்ப்பாகவே அந்த மிக வாய்ப்பாகவே அது அமையும் என்பது தெளிவு என்பதே உண்மையாகும். ஆக மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவானால் எல்லாமே கெட்டுவிடுமே, இப்போதுதான் நாம் நிம்மதி பெருமூச்சு விடுகின்றோம், அதனால் தங்கு தடை வந்துவிடுமே என்று கவலைப்பட தேவையில்லை. ராகு கேதுக்களை பற்றி மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கின்றோம். இப்போது அடுத்ததாக கேது என்ன செய்யப் போகிறார், எப்படிப்பட்ட பலனை செய்யப் போகிறார் என்பதையும் பார்க்கலாம். ராகு ரெண்டிலே வீடு கொடுத்த கிரகமும் பார்த்த கிரகத்தினுடைய பலனை செய்வார் என்றால், அதே போலத்தான் கன்னியிலே இருந்த கேது பகவான் சிம்மத்திற்கு வந்திருக்கின்றார். இந்த சிம்மத்தினுடைய அதிபதி சூரியன் பெறுகின்ற பலத்தை பொறுத்து தான் அவர் செய்வார். அவர் பலம் பொருந்துவது என்பது மகர ராசியை பொறுத்தவரை அவர் எட்டு குடைவர் ஆகி ஆகின்றார். அதாவது உங்களுக்கு எட்டு குடைவர் என்ற ஆதிபத்தியம் சரியில்லை, இருந்தாலும் அவருடைய பலத்தை பொறுத்து தான் உங்களுக்கு அவர் நன்மையை செய்வார். அந்த வகையிலே கேது இருக்கின்ற காலத்திலே அவர் கோச்சார் அன்றைய அன்றைய ராகு கேது பயிற்சியின் பொழுது அவர் ஐந்திலே இருக்கின்றார். பிறகு அவர் குருவுடன் சம்மந்தப்படுவார். அடுத்தபடியாக அந்த சூரிய பகவான் பத்திலே துலாத்திலே வரும்பொழுதும், பிறகு பன்னெண்டிலே வரும்போதும், பிறகு ரெண்டிலே வரும்போது தான் சூரியனுடைய பார்வை அந்த சூரிய சூரிய குருவினுடைய பார்வை அந்த சூரியனுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட காலத்திலெல்லாம் கேது பகவான் சூரியனுடைய பலனை வாங்கி தருவார். பொதுவாக சூரியனுக்கும் ராகு கேதுக்கும் பகை என்ற என்ற காரணத்தினாலும், எட்டாம் வீடு ஆதிபத்தியம் உங்கள் ராசிக்கு ஆகாத ஆதிபத்தியம் என்ற காரணத்தினாலும், குருவினுடைய சேர்க்கையோ பார்வையோ இருந்தாலும் அவரும் ஒரு வகையில் விரையாதிபதி, ராசிக்கு விரையாதிபதி என்ற காரணத்தினால் சூரியன் கேது எட்டிலே இருக்கக்கூடிய கேதுவால் உங்களுக்கு கூடுமான அளவுக்கு தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பாதிப்பு ஏற்படும். ஏதோ ஒரு வகையில் சொத்து பிரச்சனையோ இல்லை வாய் தகராறோ இல்லது அவர்கள் வைத்திய செலவுகளோ அல்லது கடன் வாங்கிவிட்டு அவர்களுக்காக நீங்கள் முன்னிருந்து கடன் வாங்கிவிட்டு கடன் கொடுத்து அந்த பணம் உங்கள் கைக்கு திரும்பி வராமல் போன்ற விரோதமோ ஏதோ ஒரு வகையில் தந்தையும் தந்தை உறவுகளாலும் ஒரு சில பாதிப்புக்கு கேதுவால் ஏற்படக்கூடிய பலன்கள் வருவதற்கு வாய்ப்புகள் கூட கூடுதலாக இருக்கிறது. அதே வேளையில் எல்லோருக்கும் வருமா என்றால் வருவதற்கு கஷ்டம். கேதுவினுடைய திசை நடப்பவர்களுக்கும் ஜனன காலத்தில் கேது இதுபோல் சிம்மத்தில் இருப்பவர்களுக்கும் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். மற்றபடியான கேதுவின் மூலமாக பெரிய சங்கடங்கள் வராது. குறிப்பாக தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் தான் இந்த பாதிப்பு இருக்கும். இருந்தாலும் அவர் எட்டிலே இருக்கின்ற காரணத்தினால் உடல் நலத்தில் நிச்சயமாக நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக தந்தையாருடைய உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். வண்டி வாகனங்கள் செல்லும்போது எச்சரிக்கை, உணவு பழக்க வழக்கங்களும் மிக ஜாக்கிரதையாக உடல் நலத்திலும் கூடுதலான கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். ரெண்டிலே வந்திருக்கக்கூடிய ராகு பல வகையான நன்மைகளை உங்களுக்கு தந்தாலும் எட்டிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் ஒரு சில சங்கடங்களை தந்தை மூலமாகவும் தந்தை உறவுகள் மூலமாகவும் தருவார் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மற்றபடியாக அவர் இந்த கே குருவினுடைய பார்வை வாங்கும் பொழுது சுப விரயங்களையும் ஆன்மீக சம்பந்தமான நிகழ்வுகளையும் நடத்துவார். ஒரு சிலருக்கு வெளியூர்கள் பயணங்களையும் அவர் கட்டாயம் ஏற்படுத்துவார் என்பதும் கேது பகவான் தெரிவிக்கக்கூடிய பலன்களாக அமைகின்றது. ஆகிய மகர ராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் ராகு கேது பயிற்சியை கேதுவை காட்டிலும் ராகு பல வகையில் உங்களுக்கு சுப பலன்களையும் தனப்பிராப்தியும் கொடுக்க காத்திருக்கிறார் என்பதால் ஏழரை சனி விட்டும் ராகு வந்து ஏதாவது சங்கடங்களை செய்வாரே என்ற சந்தேகம் உங்களுக்கு தேவையில்லை என்பதால் நிச்சயமாக முதலில் சொன்னது போல வாக்கு விஷயத்தில் மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தால் ரெண்டிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் மிகப்பெரிய தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டத்தையும் பல நேரங்களில் உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பார். தாராளமாக நீங்கள் அதை அனுபவிக்கலாம் என்பதே அடிப்படை உண்மையாகும். உங்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போது ராகு கேது உண்டான தெய்வ வழிபாட்டினை முறையை பார்ப்போம். ராகு கேதுக்கள் இருவருக்குமே சிறந்த தெய்வ வழிபாட்டு ஸ்தலமாக சில ஸ்தலங்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். முடிந்தவர்கள் காளாஸ்திரி ஒரு முறை சென்று தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். கும்பகோணத்தில் உள்ள திருநாகேஸ்வரம் கோயிலுக்கும், திருக்கொள்ளிக்காடு கோயிலுக்கும், பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கும், திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள மாணிக்க விநாயகர் கோயிலுக்கும் சென்று வழிபடுவது மிக அற்புதமான பலன்களை தரும். அருகாமையில் உள்ள துர்க்கையம்மன் கோயிலுக்கும் சஷ்டி அன்று விநாயகருடைய வழிபாடும், குறிப்பாக பெருமாள் கோயிலில் உள்ள ராமானுஜருடைய வழிபாடும், ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ராமானுஜருடைய வழிபாடும் செய்தாலே போதுமானது. அவரவர்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த ராகு கேதுக்குண்டான தெய்வ வழிபாட்டினை முழு நம்பிக்கையுடன் செய்யுங்கள். அளவற்ற பலன்களை நிச்சயமாக அவர்கள் தருவார் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். குறிப்பாக காளாஸ்திரிக்கும் திருநாகேஸ்வருக்கும் சென்று வருவது மிகப்பெரிய பலன் கைமேல் தரும். விநாயகர் பெருமானுக்காக பிள்ளையார்பட்டி விநாயகரும் திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள மாணிக்க விநாயகரும் விநாயகர் கோயிலுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை கட்டாயம் தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.